நெருக்கமானவர்களின் thurogam களும் ஏமாற்றங்களும் என்னை தொலைந்து போகத்தான் செய்கின்றது யாருமற்றதோர் தேசத்திற்கு. சொல்லிட முடியா சோகங்களும் எனக்குள்ளே புதையுண்டு புதையுண்டு வலிகளை மட்டும் சுமக்கும் சுமைதாங்கியாய் இதயமும் இறுகித்தான் போகின்றது. என் இதயத்தின் வலிகளையெல்லாம் என் பேனா முனை கொண்டு வரிகளாக்க நினைக்கையிலே விழிமடல் மோதி வழிகின்றது விழிநீர் கண்களினோரம் கண்ணீராக.
உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுற்றுகிறோம் என்று தெரியாமல் சுற்றுதுமா இங்கு என் வாழ்வும். ஓ, உண்மையில் என் மனம் மெழுகாகும், சில இருட்டுக்கு தானது ஒளி வீசும், கடைசி வரை தனியாயுருகும். ஓ, பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றும் இல்லை. அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம்தான். ஓ.